கூடிய இந்த அருளை குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் வர்றதுக்கு உனக்கு உருவாக்கி தரணும். ஒன்று, வீட்டில் வச்சு நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என் கையால் குங்குமமோ அவள் பிரசாதத்தையோ யாருக்காவது எடுத்து கொடுத்தா அந்த சக்தியில் அந்த மக்கள் நல்லா இருக்கணும். அப்படி இல்லாட்ட இவன் என் உடம்புலேருந்து எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா?
கண்டிப்பா.
கால் வந்துட்டு வா, நீ இரு, அவ போயிட்டு வரட்டும். எல்லோரும் கொண்டாடுவோம். என்ன திடீர்னு இந்த பாட்டு வருது? என்னது? உங்கள் வீட்டு எல்லைக்கு போகிற வழியில் பள்ளிவாசல் இருக்காமா? என் குதிரை அங்கே போச்சு. அதான் சில சமயத்தில் நீ பேசணும்னு நினப்ப, வாயை வந்து கட்டிக்கிடும். அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். மந்திரத்தால் ஒரு கெட்டு நடந்திருக்கு, அதுதான் காரணம். ஏழு வருஷத்துக்கு முன்னாலே இந்த கேள்வியை நீ பலமுறை கேட்ட. அப்பொழுதிருந்தே நிறைய சக்திகள் இருந்துச்சு. இந்த உடம்புல ஓடக்கூடிய சக்தியை தெளிவுபடுத்தி அடக்கி உடக்கி வரணும். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் வா. ஆ, கண்ணை முடிக்கா. அங்கங்கு ஆடி வரும் நிதியே வா. உன் உடம்புல ஓரிடத்திலிருந்து ஆடி வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய் மட்டும் வந்திருப்பாயாக. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே மட்டுமே இந்த அருள் வரும். அப்பொழுது மக்களுக்கு நீ நல்லது செய்வ. போயிட்டு வா.
கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் நான் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் தொழில் நடக்கும்.
தொழிலையும் நல்லாக்கி தரேன். இந்த சாமியை உன் வீட்டுக்காரரை ஏற்றுக்கிடவும் வைக்கேன்.
சரி.
சரிண்ணா? சந்தோஷமாக இரு, போயிட்டு வா, வெற்றி அடைவார்.
எங்கள் குலசாமி சாமி.
உங்கள் குலசாமி வராரு, நானும் உண்டுல உங்கள் சாமியில்
ஆ
ஜெயிச்சுக்காங்க. சரிண்ணா? போயிட்டாங்க. மெல்ல இப்போ சம்மந்தி கையில் கொடுக்கலாம்ல? இப்போ கை கொடுக்கலாமே? ஆ, ஓகே.
அந்த கையில் இது இருக்குல்ல.
ஒரு கனி பூஜை அறையில் வச்சு கும்பிட, இன்னொரு கனி துணியில் கட்டி வீட்டு வாசலில் தொங்கலிட. சரியா?
வாய் திறந்து இனிமே அம்மா பேசிடுவாங்க.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை என்ன வெற்றி உண்டு.
செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு. ரொம்ப சந்தோஷம்.
அள்ளி கொடுத்தாள் ஆனந்தம் அடைவாள். இந்தா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்குப்பா இருக்கு? ராம்நாட்டு பகுதி வீட்டு பக்கத்தில் என்ன அம்மன் கோயில் இருக்கு? வா, காலில் வந்துட்டு வா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கேனே, யார் எடுத்து வச்சுருக்கா பாஸ்போர்ட்டு? பாஸ்போர்ட் நீ எடுத்து வச்சுருக்கேடா? கெட்டிக்காரா வாடா, எவ்வளோ தேவதாஸ் மாதிரி தாட்டி வச்சுருக்க. வா வா வா. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? ஆ, ஒரு ஆள் பேசுங்க.
வெளியில் என் பிள்ளை
என்ன வேணும்?
என் பிள்ளை பொண்ணுக்கு ஒரு படமாக கூட்டிகிட்டு போகிறேன்.
கண்ணை முடிக்கா, அடுத்து எதுவும் பேசாத. இந்த விரலை பிடிப்பா. அது வராதுப்பா, ஏன்னா அது அடுத்த ஜனனத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. புரியுதா? வந்தால் ஜோடியாக தான் வரும், தானாக வராது. என்ன பண்ணணும்? உன் புருஷனை விட்டு நீ பிரியுதியா? ஏற்பாடு பண்ணுறேன். முடியுமா உனக்கு? அது மாதிரி தான் உன் பிள்ளை. எப்படி
அது ஏற்றுக்கிற முடியாத சூழ்நிலை.
யார் ஏற்றுக்கிட முடியாது?
அந்த அவங்க
ஏற்றுக்கிட்ட நான் வைக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க சாமி. எனக்கு ஒரு மன்னிக்கவே முடியல.
மூணு முறை என்னையை பார்க்கவா, உன் மனத்தை நிறைவேற்றி செம்மையாக்கி தரேன். என்ன கல்யாணம் ஐப்பசியில் நடந்துடும்.
பையனுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு.
நல்லா இருக்கு. நல்ல இடத்துல பெண் கிடைக்கி, ஐஸ்வர்யமாக நடக்கும், ஊர்மைக்க நடக்கும். தைரியமாக இருங்க, போங்க. வாடா பாஸ்போர்ட் தம்பி, கால் வந்துட்டு வா. புன்னகையில் கோடி உட்கார், பூங்கவிதை பாடி கண்ணிரண்டில் மேவி காட்சி தரும் தேவி. எதுவும் போட்டாக்கள் எதுவும் பையில வச்சுருக்கியா, செல்லில் வச்சுருக்கியா? யார் போட்டா வச்சுருக்க?
அப்பா அம்மா ஃபோட்டோ இருக்கு, அண்ணா ஃபோட்டோ இருக்கு, என்னோட ஃபோட்டோ இருக்கு, அவ்வளோதான்.
வேற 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 மாற்றிட்டியா? சரி வா, நல்லா இருக்கட்டும். இப்போ உனக்கு என்ன வேணும்?
அப்பா வந்துட்டு மலேசியாவில் இருக்காங்க. தொழிலில் வந்துட்டு என்ன பண்ணாலுமே வந்து
கண்ணை முடிக்கா, கண்ணாடியை தூர போடு, கண்ணை மூடு, நல்லா பாரு, மனசுக்குள்ளேயே பாரு என்னைய. ஒரு கான்ட்ராக்டரை நம்பி உங்கள் அப்பா ஏமாந்துட்டான்டா, புரியுதா? அதனால் நிறைய பணங்களும் லாஸ் ஆகிடுது. இப்போது வருமானம் இல்லாமல் இருக்கிறத செலவழித்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கான். அதனால் திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் வருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது, புரியுதா? கடன்கள் வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கம்பெனி மாறலாமாங்கிற சிந்தனை இருக்குது. மாற்றி தந்துருந்தேன், வேலையை போட்டு வெற்றியாக வாழ வச்சுருந்தேன்.
சரி சார்,
நீ எப்போ போகிற?
பர்மிட் நான் ரெடி ஆகலை சார்.
கால் வந்துட்டு அடிச்சு வர்றேன்.
கருப்பசாமிக்கு இந்தாடா, பிப்ரவரி மாதம் முடியுது, மார்ச் மாதத்தில் உனக்கு பெர்மிட் ரெடி ஆயிரும். இந்தா வெற்றி ஆய்வா, லட்சங்களை சம்பாத்தியம் செய். கண்ணாடி எடுத்துக்கா, கையில் வச்சுக்கா.
அப்பா வந்துட்டு ஊருக்கு வர்றதுக்கு கேட்டாங்க.
இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி வைடா. என்ன இடையில ஒரு பொம்பளை பிள்ளை உன்னை டென்ஷன் பண்ணுவா, அப்படியே அப்படியே நைஸ் பண்ணிட்டு போயிரு, எடுத்து வச்சுக்கா. என்ன போட்டால் செல்லில் இருக்கும், பார்த்து ஓகே பண்ணிக்கா போ. சரி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை பொதுவாக ஒரு கோவில் சம்பந்தமாக வந்து கேட்க வந்தவர். புதுக்கோட்டை கோவில் சம்பந்தமாக பொதுக்குறிக்கு வந்தவங்க. கோயில் அருகினிலே மரம் உண்டுமா? அங்கே குயிலும் மயிலும் கூவுவது போலே குரல்கள் கேட்குமா? இடது பக்கத்தில் தண்ணீர் வருவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறதா? அதை கடந்து போனால் ஓடை இருக்குதா? அதுக்கு ரொம்ப தூரம் போனால் கம்மா இருக்குதா? விவசாய நிலம் பக்கத்தில் இருக்குதா? காலில் வந்துட்டு வரலாம். புதுக்கோட்டை யாரெல்லாம் வந்திருக்கா? கோவில் சம்மந்தமாக கேட்க வந்தவங்க. செல்லெல்லாம் ஆஃப் பண்ணணும், யாரும் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, பக்கத்தில் வந்து உட்காரணும், குழப்பம் பண்ணக்கூடாது. ஆ, பக்கத்தில் வாங்க. என்ன வேணும்ப்பா இப்போ? எத்தனை பேர் வந்திருக்கிய?
அஞ்சு பேர் காரில் ரெண்டு பேர் தூங்குறோம்.
தூங்குனா பரவாயில்ல. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் ஊரை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். ஆ, அம்மா எங்கே இருக்கா? அம்மா அம்மன் என்ன அம்மன் வச்சிருக்கிய?
வடிவச்சி அம்மன். வடிவச்சி அம்மன்.
படுவச்சி அம்மன். பச்சை தண்ணீரை முக்கியமாக அவளுக்கு பிரசாதமாக படைப்பாங்க தெரியுமா?
ஆமாம்
ஆமாம். அவளை நம்பி குழந்தை உண்டானவங்க பச்சை தண்ணி தாராளமாக குடிக்கலாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அம்மாவுடைய சக்தியே அதுதான். சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
கோயில் வந்து ஒரே குழப்படியாக இருக்குது. திருவிழா பண்ண முடியலை, கோயிலை வந்து புதுப்பிக்க முடியலை. கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட, அதுக்கப்புறம் எதுக்குமே பண்ண முடியல. ஊரில் பல பிரச்சனைகள், ஒற்றுமையாக இல்லாமல் பல பிரச்சனைகள் எதுவுமே
கண்ண மூடுங்க எல்லாரும். அந்த கோயிலில் பிரதானமாக நான் இருப்பேனே கருப்பசாமி இருக்கேனா?
ஆமாம்.
இந்த கருப்பசாமி கொண்டாடி ஆடுறவன் யார்? எங்கே இருக்கான்?
வீட்டில் இருக்கு.
அவன் மட்டும் உண்மையாக நடந்துட்டான்னா அந்த கோயில் விளங்கிரும். அது தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம்? அவன் உங்களுக்கு எதிர்ப்பாக நடந்துக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா?
உள்ள
பொய் சொல்லனா ஒன்று போல் கால் வந்துட்டுவாங்க. எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ மற்றவங்கெல்லாம் கிடையாதா?
இப்போதைக்கு மூன்று முப்பெரும் பிரிவாக பிரிந்து கோஷ்டி மோதல் போன்ற பிரச்சனை ஆக்கி போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய நிலைமை வரும்னு சொல்லி மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா? அதனால் இந்த கோயிலை வந்து மூன்று பிரிவாக பிரித்து ரெண்டு பிரிவாக கோயில் கூட நடத்துவோம் அப்படிங்கிறத ஒரு குரூப்பு சொல்லுது. பொம்பளைகள்லாம் போட்டு குமுறிக்கிட்டு இருக்கா, எதுக்கு இந்த பிரச்சனையை இந்த பேலுவை உருவாக்குறாங்க, எல்லாரும் வழக்கம் போல் கும்பிட வேண்டியது தானே, ஒருத்தங்கிட்ட பேசினாலும் சரி பேசாட்டும் சரி, அதுக்கு ஏன் அந்த பிரிவு வேணும்னு நினச்சி பொம்பளைகள்லாம் சொல்லுதான். புரியுதா? இதுக்கிடையில் கோடாங்கிக்காரங்கள்லாம் போய் அடித்து கேட்டு பார்த்தேன். சாமி அந்த இடத்துல இருந்து விடுதலை ஆகியிருக்கு, அது காலங்கள் மாறிப்போச்சு, இப்போ மனுஷன் ஆடாத ஆட்டம் ஆடி இந்த கோயிலுடைய பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் முதல்ல தெய்வத்தை பிரசனம் செய்வோம். இருக்கிற மக்களை தான் ஒருங்கிணைந்து வாழ வைக்கிறேன். பங்குனி பொங்கலுக்குள்ளே இந்த சமுதாயம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுக்கும். அதுக்கு பிறகு கும்பாபிஷேகத்தை நான் வந்து நடத்தி தரேன். சரியானப்பா? இந்தா எல்லாரையும் ஒற்றுமையாக்கி தரேன். ஒற்றுமைன்னு சொல்லுதேன், ஆனால் உனக்கு மட்டும் உள்ளத்தில் ஒற்றுமைக்கு ஒரு முக்கியமான பிரிவுக்காரன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு ஒரு தண்டனை அந்த குடும்பத்தில் அந்த தெய்வம் காட்டணும். அப்போ தான் எனக்கு திருப்தி கிடைக்கும்னு உன் உள்ள நினைக்கி. அவனுக்கு ஒரு அறிகுறி கிடைக்கும், அவன் நல்லா வருவான், ஒத்து வருவான். பக்கத்தில் வா கருப்பசாமிக்கு.
கோயிலை கோயிலை விரிவு பண்ணி கட்டணும்னு ஒரு செட்டு, அதில் ஒரு செட்டு கொலை பண்ணிட்டாங்க.
பங்குனி மாதம் பிறக்கட்டும், பொங்கலுக்குள்ளே முடிவு எடுப்போம்.
சரி சார். சரி சார்.
சரியானா? வெற்றி ஆயிரும். இந்தா வாடா, பக்கத்தில் வாடா தம்பி. இந்தா நல்லா இந்தாரு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கனி வைக்கா. என்ன கோயில் சொந்தமாக வந்திருக்கிய. சரி போயிட்டு வாங்க, நடக்கும். கருப்பசாமிக்கு சென்னை மெட்ராஸ் தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ. நெத்தியிலே பட்டை, கழுத்திலே கொட்டை, வாப்பா தலையில் என்னப்பா மொட்டை, வா. ஏக்கா மெட்ராஸுக்கா கால் வந்துட்டு வாயா. வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? வாப்பா, என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
என் சொத்தெல்லாம் என் அண்ணங்காரன் புடுங்கிட்டு என்னை வந்து
அதுக்கு காரணம் ஒரு பொம்பளை தான் காரணம், அது உனக்கு தெரியுமா? இப்போ அந்த சொத்து கிடைக்குமா கிடைக்காங்கிற பிரச்சனையை முடிச்சு வந்தால் போதுமா? சொத்து உனக்கு கிடைக்கும், குழப்பம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒம்பது மாத கால அவகாசம், வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா. இந்தா போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளையுடைய மனசு நல்லாகணும்னு கேட்டு வந்தது யார்? சென்னையிலேருந்து. பொம்பளை பிள்ளையுடைய மனசு நல்லாகணும்னு கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். யாரும்மா உன் பிள்ளை மனசு க மாறணுமாம்மா? வா, முன்னால் வந்து நின்றுக்கா. உன் வீட்டுக்காரங்க யாரெல்லாம் வந்தீங்க? அப்பா வர சொல்லுங்க.
பொண்ணோட அப்பா.
பொண்ணு யார்?
என் பொண்ணு.
ஏன் உன் வீட்டுக்காரன்னு சொல்லிட்டா என்ன குறைஞ்சி போயிருமா?
எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னேன்.
டாட்டாட்டா இன்னொரு தரம் கால் வந்துட்டாப்பா. கருப்பசாமிக்கு ஒன் டூ த்ரீ. ஒரு பிள்ளைக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆனது மாதிரி அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியாப்பா? சைக்காட்டிக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட்டது மாதிரி பொய் சொல்லுமே தவிர ஒழுங்கா சாப்பிடாது. எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன்னா நீ எனக்கு மாத்திரை வாங்கி தரேன் அப்படிலாம் பேசுது. உண்மையா?
ஆமாங்க.
கால் வந்துட்டு வா. நெஞ்சமே உனக்குத்தான். அந்த பிள்ளையினுடைய மனநிலையில் ஒரு மன சிதைவு என்பது ஏற்பட்டது உண்மைதான். அதை சீர் பண்ணி நல்ல முறையாக ஆக்கி தந்தால் போதுமா? இங்கே ஒரு முறை கூட்டு வந்தாச்சுன்னா சரியாயிடலாம்.
சரிங்க சார்.
கூட்டு வா, வெற்றியாக்கி தரேன். அதுபோக மீதி உள்ள பிள்ளைகளுக்கு படிப்பும் உத்தியோகமும் வாங்கி தந்து வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
ஆ, சாமி, அவ அடிக்கடி தள்ளுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாப்பா, அது வந்து நரம்பியல் சம்மந்தமானது தான்.
சரி சரி.
பேயும் தள்ளலை பிசாசும் தள்ளலப்பா. அந்த தள்ளலை நான் நிர்வாகி தரேன். நெல்லு இந்தா, வெற்றி அடைந்து வா மகனே, ஆனந்தம் பெறுவாய்.
சொந்த சொந்த வீடு ஊரில் அமைய வாய்ப்பு இருக்கா?
அமையுமான்னு கேட்குறியா? ஒரு வருஷத்தில் அமைஞ்சிரும், போயிட்டு வா. அதே சென்னை மாநகர் என் பொம்பளை பிள்ளை மனத்துக்குள்ளே என்னமோ இருக்கு. என்ன செய்தித்தாள்லாம்?
இல்ல இல்ல
கால் வந்துவாங்க வரலாம். முத்தாரம்மன் முத்துமாரியம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் ஏரியாவில் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
சரி, நல்லா கும்பிடுவீங்களா?
ஆ
விளக்கெல்லாம் போடுவீங்களா?
இல்ல, நாங்க வேற கோயில்ல போய் விளக்கு.
விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உன் பிள்ளையுடைய மனத்தை நான் மாற்றி தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிதானப்பா?
கல்யாணம் முடித்தோம், பாப்பா கூட பையன் எனக்கு.
அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ அவளுடைய உள்ளத்தில் வேறு குழப்பங்கள் கொஞ்சம் தோன்றியிருக்கு. அடுத்த வாழ்க்கை வேண்டாம்ங்கிற சிந்தனையும் எண்ணமும் ஓடுது. அந்த மனதை பக்குவப்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
நல்ல வாழ்க்கை அமையாதா?
அது கேள்விக்குறியாக இருக்குது. மூணு மாதம் பொறுமையாக இருந்து என்னையை பாருங்கள், நான் ஜெயிச்சு தரேன்.
நான் வந்து மூணு மாசம் ஆச்சு.
இன்னும் மூன்று மாதம் கால அவகாசம் இருக்குது, வெற்றி அடையணும். சுருக்கமாக சொல்லிட்டோம்னு நினைக்காத, நான் சொல்கிறது தான் உண்மை. சரியா? என்ன ஜெயிச்சு தரேன். அவனுடைய மனநிலைகள் நல்லா இருக்குது, குடும்பத்தார் மனநிலைகள் நல்லா இல்லை. அவங்க அனைவரையும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு கொடுக்கறதுக்காக உன்னை பேச வருவாங்க. அன்னைக்கு அவங்கள லாக் பண்ணி உங்களை வாழ வைக்க. பொறுமைப்படுங்கள், பொறுமைப்படுங்கள். ஓகே, பராசக்தியே வாழ்க. கருப்பசாமிக்கு அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வாமா, என்னம்மா வழக்கு?
என் பையன் பையனுக்கு பையனுக்கு சார் கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு சார்.
என்ன கேஸு?
பையனுக்கு
என்ன கேஸ் அது?
அந்த வழக்கில் பண்ணி பண்ணி சாமி.
லேபர் ஆக்டில் பேருக்கு சரிதானா?
ஆமாம் சாமி. சாமி சாமி. ஆமாம்
அந்த வழக்கில் அவன் குற்றவாளிங்கிறத மூணு பேர் சாட்சியோட மெய்ப்பிக்கப்பட்டு மெமோ கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாங்க சாமி, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு
அதை ஜெயிக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் கண்ண மூடு.
சாமி. ஜெயிக்க வைக்கணும் சாமி.
அந்த வழக்கை நான் ஜெயிச்சு தரேன்.
சரிங்க
அதிகாரிகள் மன்னித்து விடுறத மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன். காலில் விட்டு வா,
சரிங்க. எனக்கு இந்த கை காலும் நல்லா தேவை.
அதை அடுத்து பேசுவோம். என்னப்பா? வெற்றி வேல் அது வீரவேல். இந்த வா, எல்லாம் ஜெயிச்சிருந்தேன். போய்ட்டு வா, நல்லா இருப்பாங்களே.
சரிங்க சாமி.
பிள்ளையை பற்றி குழந்தையை பற்றி காக்க வந்தது யார்? ஆ வா வா வாங்க வாங்க, மூணு பேருமே வாங்க. எல்லாரையுமா இங்கே வாமா, இங்கே நில்லுமா. நீ உன் பிள்ளைக்கு வயசு எத்தனை? ஆமாம், நீ அங்கே இருந்துக்கா. குழந்தை உன் குழந்தை எங்கே இருக்குது? என்ன செய்யுது அவனுக்கு? என்ன செய்யுது? உட்காருங்க, நில்லு. நீ யார் குழந்தைய தோளில் போட்டிருக்கானே அது யார்? என்னடா செய்து அவனுக்கு?
புரிதல் இல்லை சாமி, புரிதல் இல்லை.
வாட்? எஸ், காலில் வந்துட்டு வா.
பேசுவேன்.
பொறுமை வேண்டும், அதில் அருமையும் வேண்டும். உட்காருங்க. ஏஞ்சி நின்று, ஏஞ்சி நில்லு.
எழுந்திரிச்சு.
ஆ, பக்கத்தில் வா. அடே அடே, உன் பேர் என்ன பேருடா? உன் பேர் என்ன? ஆ, என்ன பேருப்பா? ஸ்பீக் லவுட் வாய்ஸ், கொஞ்சம் சத்தமாக சொல்லு பார்ப்போம். கவிக்குமாரா? நீங்களாம் கொஞ்சம் அங்கே தள்ளி போங்க. ஆ நில்லுக்கா நில்லுக்கா. உங்கள் அப்பா பேர் என்ன பேருடா? ஆ, உங்கள் அப்பா பேர் என்ன பேர்? முப்பது நாளையில் அவனுடைய மனநிலைகள் மாறும், தெளிவடைவான். கால் வந்துட்டு வா. ஆ இந்தா.
இந்த வெற்றி உண்டு. நல்லா இருக்கும் மகனே. இந்த ஜெயிச்சுக்காங்க போயிட்டா. கருப்பசாமிக்கு அப்படியா? ஃபாரின்ல இருக்கக்கூடிய என் பேரன் வாய் திறந்து பேசம்மா. யாருக்கோ போலீஸ் விசாரணை இருக்காமலா குடும்பத்தில்? யாருப்பா அது? போலீஸில் உனக்கு இருக்கா? சென்னையா உனக்கு? உங்களை யார் அந்த வருஷத்தில் நிற்க சொன்னது? சென்னையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்களோ இப்போ? சென்னைக்குரியவர் போலீஸ் விசாரணை வழக்கு யாருக்கும் இருக்காமலா? யாருக்கு? வாயா இருக்காப்பா? போலீஸ் விசாரணை இருக்கா? கோர்ட்டு கேஸ் போலீஸில் வழக்கு இருக்கா? ஆ சரி, இரு, நில்லு, போயிடாத என்ன. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாமா. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். பிறப்பிலே பேசவில்லையா?
இறக்கையிலேயே பேசலை, பேசுகிற மாதிரி தான் இருக்கிறான்.
பேசலை. வாங்க,
ஆறு வயசு ஆகுது. மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கு.
கண்ணை மூடுங்க, உட்காருமா.
கால் வலி சாமி போகிறோம்.
உங்கள் குடும்பத்து முன்னோர்களுக்கு யாருக்கும் இந்த பிணியே கிடையாது. கால் வந்துட்டு வரலாம், வரலாம். தேனொன்று வந்து அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு அந்த பிள்ளையை பற்றி என்கிட்ட கேட்க வாங்க. அது வரை நீங்கள் பொறுமையாக இருங்க.
சரி,
வெற்றி விட்டோம். இந்தாப்பா
வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுறேன், கூட்டிகிட்டு வரேன்.
கூட்டு வரலாம். சரி, போய்ட்டு வரலாம். குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க சென்னை பேரக்கூடாது. கால் வந்துட்டு வா. இடமோ சுகமானது. ஆஹா, யார் அது?
மருமக.
ஆ, மருமகன்னா மகா மகன் ஒய்ப்பா?
இல்லை, என் அண்ணன் பொண்ணு.
அண்ணன் பொண்ணு. நீங்கள் யாருக்கா?
குழந்தை.
குழந்தை வரம். முதல்ல இவங்க வந்துட்டாங்கல்ல, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பாசம் என்று எதை சொல்வது? வாங்க.
எனக்கு தனியா குடி வச்சிருங்க.
அப்போ நீங்கள் பேசாமல் அங்கேயே நில்லுங்க, ஊடலை நுழையக்கூடாது. உட்கார் மகளே. ஆ, தப்பு அது. கண்ணை முடிக்காமா?
ஆ கால் வந்துட்டு வா. குறிப்பிட்ட சில சமயங்களில் மட்டும் உள்ளுக்கு கட்டி இருக்கிறது மாதிரி வீக்கங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தோன்றும்.
லைட்டாக வலி இருக்கு.
அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வேண்டிய அவசியம் இல்லைன்னு உத்தரவு.
சரிங்க சார்.
அது தானாகவே கரைஞ்சி போயிடும். மொத்தம் முப்பத்தி ஒம்பது நாட்கள் கால அவகாசத்தில் அது மாறி போயிடும்.
சரிங்க சார்.
இனிமே அந்த வலி வராது. ஆனால் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பேர் பச்சை மயில் வாகன எம்பெருமான் முருகனுடைய பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்?
சரிங்க சார்.
கிருபாகரன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
கிருபாகரன் முருகனோட பேர்.
அது யாருடைய பேர்? பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழி வைத்தவாம். நல்லாரு. முப்பத்தி ஒன்பது நாள் கழித்து மீண்டும் என்னை பார்க்க வருவாயாக. ஆற்றை புகலியை அம்புலியில் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. கிருபாகரன்னா யாரு? முருகப்பெருமான். வாப்பா, போலீஸ் வழக்கில் மாட்டின பையன், வா வா தம்பி, போயிட்டு வா. ஒரு முறைத்தான் வரும். உட்காரடா. இந்த வழக்கிலிருந்து வெற்றியாக்கி தரணும். உன்னுடைய வார்த்தைக்கு முன்னுக்கு பின்னும் முரண்பாடாக இருந்த காரணத்தால் அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எடுக்க முடியாமல் போலீஸ்காரர்களே கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க. ஆமாம், அதனால் இந்த வழக்கு வெற்றியாகுமான்னு நான் கேட்டேன். மே மாதத்தில் விடுதலையெல்லாம் முடிந்து விடுமுறைகள் முடிந்து நீதிமன்றம் திறக்கிற பொழுது உன்னுடைய வழக்கில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உத்தரவு. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சாமி, பொண்ணு
என்ன செய்து
புரோட்டீன் பிரச்சனை.
அப்பா கண்ணை மூடு. கொஞ்சம் கிரியாட்டின் அளவும் கூடுதல் தான் இருக்குடா. அந்த புரோட்டீனுக்கு இவங்க வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க.
கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் மெல்ல மெல்ல கொடுக்க சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
முழுசாக கொடுத்தா ரிட்டர்ன் ஆகாது, உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
நாலு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு சார்.
ஆமாம், மெல்ல மெல்ல குணமாக்கி தரேன். உன் பிள்ளை உயிருக்கு ஆபத்தில்லை, காப்பாற்றிட்டேன். சந்தோஷமாரு, வெற்றி உண்டு.
சரிங்க சார்.
ஆனந்தமாயிரு மகனே, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பூமி இதை சம்மந்தமாக கேட்டு வந்த பூமி மண்ணு மனை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்?
அரே ஆமாம். ஆ என்னப்பா மண்ணு மனைலாம் எங்கே இருக்குது?
வீட்டில்
கால் வந்துட்டு வாங்க. என்ன மனை இடம் சொந்தமாக என்ன குழப்பம்?
நான் இடம் வாங்கினதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒரே கஷ்டப்பட்டோம். ஒய்ஃப் இப்போ ரொம்ப முடியல சார். நான் போயிடலாம், நீங்கள் மூணு பேரும் வெளியில் போய், ரெண்டு பையன் நான் வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்லி நான் இருக்க மாட்டேன். இந்த இடம் வாங்க ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் குடும்பமும்.
அந்த இடத்துனால வந்துச்சுன்னு நினச்சா அது தப்பு. மனைவியுடைய விதியும் நேரமும் சரியில்லை. அந்த நேரத்தை அந்த இடத்த நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு மண் எந்த குற்றமும் செய்யலை. உன் மனைவியை பிழைக்க வச்சு செம்மையாக்க முடியும். மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிதானா? படுத்தா படுத்தது தான், எடுத்தா எடுத்தது தான், எந்திரிச்சா எந்திரிச்சது தான். வாய் மட்டும் பே பே பேன்னு பேசிக்கிட்டே இருப்பான்.
ம்
அவளை குணமாக்க முடியும்னு உத்தரவாயிடுது. மூணு முறை என்னையை பார்க்கவா, நான் குணமாக்கி தரேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கியும் தரேன்.
அதுதான் சார்.
கால் வந்துட்டு வரலாம். எல்லாரும் போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிட்றேன். வடகரை
யாருன்னா செஞ்சுருக்காங்களா சாமி? ஒரே காற்று காற்று எங்கேயாவது.
பங்குனிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்கள்.
ஆ, பங்குனிக்கு முதல் நாள்.
பௌர்ணமிக்கு முதல் நாள், பௌர்ணமிக்கு முதல் நாள்.
ஆ, பங்குனி மாதம்.
இந்தாடா. ஆமாம்,
படிப்பு வேலை கிடைக்கல சாமி.
அந்த மாதிரி சொல்லுங்கள்.
நாலு வருஷமா
ஏப்ரலுக்கு பிறகு உனக்கு கிடைக்கும். செய்தித்தாள்லேயே வரும் உனக்கு வேலை. போயிட்டு வாங்க. அக்கா அங்கே வாங்க,
கிடைக்க மாட்டேன்.
அடுத்து பேசுவாங்க. உத்தரவாதம் தான். என்ன வேணும் உங்களுக்கு?
வயிறு வலிக்குது எப்ப பார்த்தாலும்.
உட்காரு. போய் டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா?
பார்த்தோம் சாமி, கிட்னில இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி மருந்து கொடுத்துருக்காங்க.
கண்ணை மூடு. குடிக்கலாம், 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 குடிக்கலாம். வயிற்று வலி நின்றும். பூனை மீசை பச்சிலைன்னு ஒரு பச்சிலை இருக்குது. அந்த பச்சிலை எங்கே கிடைக்குன்னு கேட்டு வாங்கி அவிச்சு தண்ணி நிறுத்தி டெய்லி குடிக்கணும். பதினஞ்சு நாள் குடிங்க. கிட்னி சரியாயிரும், இன்ஃபெக்ஷன் மாறி போயிடும். என்றைக்கு போகிற ஊருக்கு?
இன்னைக்கு
இன்றைக்கி போகணுமா? அடுத்து வரும்பொழுது இங்கே சொல்லிடுங்க, ஒரு செடி நான் வாங்கி வச்சுக்கிறதேன், ஊருக்கு போய் நீங்கள் பயன்படுத்திக்காங்க.
சரிங்க சாமி.
சரி, நல்லா இருக்கலாம். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வடகரை.
வடகரை யார் இது? காய்கறி வியாபாரம் யார்? கால் ஒன்று சொல்லலாம். அடுத்து பேசுவோம். அடுத்து உன்னுடைய வியாபாரத்துக்கு யாரும் செய்வனை வச்சுருக்காங்களான்னு ஒரு சின்ன குழப்பம். அப்படி ஒன்றும் நடக்கலை. இப்போதைக்கு கிரகங்கள் சரியில்லை. அதனால் வியாபாரமும் வருமானமும் குறைவு. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு மனசு இருக்காது. வெளியில் வேற எங்கேயும் போய் தொழில் பார்ப்போமாங்கிற ஒரு உணர்வு உள்ளத்தில் ஓடுது. அப்படி ஒரு செயல் செய்ய வேண்டாம். இந்த வியாபாரத்தை நான் வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று சொல்லலாம். இந்த கனியை வீட்டில் கொண்டு வைப்பா. வருமானம் பெருகும், ஜனவசியம் பெருகும், பணவசியம் கூடும். நல்லா இருக்கலாம். எல்லாரும் போய் உட்காருங்க, விழுந்துடாதீங்க. எல்லாரும் போய் உட்காருங்க.